Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாருதி ஈகோவுக்கு வந்து 2012 மாடலு ஸ்பார்க் ப்ளக் சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த ஸ்பார்க் ப்ளக்கோட வேலை பார்த்தீங்கன்னா 400 ரூவா வரும். இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெட்ரோலில் வண்டி சூப்பராக ஓடும். ஆனால் கேஸில் ஓடும்போது பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு இந்த வெடி சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். இதில் ஏதாட்டும் 4 ஸ்பார்க் ப்ளக்கில் ஏதாட்டும் ஒரு ஸ்பார்க் ப்ளக் வந்து கரண்ட் சரியாக கிடைக்கல அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் வரும். இக்னேஷன் காயிலில் பிரச்சனைனாலும் இந்த கம்ப்ளைண்ட் வரும். அது எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
திருப்பி.
இப்போ இன்ஜின் பேயை வந்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. சீட்டை ஃபோல்டு பண்ணி சீட்டு கீழே தான் இன்ஜின் ஈகோ வண்டியை பொறுத்தவரை. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 60,000 70,000 கிலோமீட்டர் ஒன்ஸ் கண்டிப்பாக நம்ம ஸ்பார்க் ப்ளக் மாற்றணும். ஸ்பார்க் ப்ளக் மாற்றினா தான் நம்மளுக்கு வந்து மைலேஜ் கிடைக்கும். அது மாதிரி இந்த ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட் வராது. சிலிண்டருக்கு வந்து கரெக்டான லெவல் கரண்ட்டு போகணும், இக்னேஷன் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ப்ராப்பராக வந்து மைலேஜு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே எதிர்பார்க்க முடியும். இது பார்த்திங்கன்னா சிஎன்ஜி எல்பிஜிக்கு ஸ்பெஷலான ஸ்பார்க் ப்ளக்கு, போஸ் கம்பெனி. இது வந்து எந்தெந்த வண்டிக்கெலாம் பார்த்திங்கன்னா ஜென்னு, எஸ்டீமு, ஈகோ, பலினோ, வெர்சா, ஜிப்சி எல்லா எம்பிஎஃப்ஐ மாடலுக்கும் சூட் ஆகும். அதேமாதிரி XX4, Swift, Baleno, Zen, Indigo, Indica, Nano இந்த மாடலுக்குலாம் இது செட் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை வந்து கலத்தி பார்த்துக்கணும். ஒவ்வொரு டைப்பும் ஒவ்வொரு மாதிரி ஸ்பார்க் ப்ளக் மாறும். ஸ்பார்க் ப்ளக் கேபிள் இதில் தான் நம்ம எம்பிஎஃப்ஐக்குள்ளே அந்த சிக்னல் ஒயர் எடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா அந்த ஹை டென்ஷன் கார்டு ஒயர் அப்படிம்பாங்க. இந்த ஒயரில் எதுவும் லீக்கேஜ் இருந்தாலும் வண்டி வந்து இந்த டப்பு டப்புன்னு அடிக்கிற கம்ப்ளைண்ட் இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் வந்து கிடைக்காது. பார்த்திங்கன்னா நம்ம கிளிப்பை ரிமூவ் பண்ணுறோம். இக்னேஷன் காயிலுக்கு போகக்கூடிய கிளிப்பு ECMலேருந்து வரக்கூடியது. அப்புறம் 10 mm போல்ட் ரெண்டு பக்கமும் இக்னேஷன் காயில் போட்டிருப்பாங்க. ரெண்டு நட்டை லூஸ் பண்ணும்போது இக்னேஷன் காயிலை தனியாக எடுத்துடலாம். நம்ம 800ல் வந்து பேட்ரி டைப்பு இக்னிஷன் காயில் இருந்துச்சு. இதில் வந்து வண்டி இன்ஜின் பாடியோட மவுண்ட் ஆயிரும். இந்த வோல்டேஜ் வந்து கரெக்டான லெவலில் நம்மளுக்கு ஸ்பார்க் ப்ளக்கில் கிடச்சா மட்டும்தான் ஃபியூல் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எரிஞ்சு மைலேஜ் நல்லா கிடைக்கும், பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா மைலேஜ் எல்லாமே குறையும். இக்னேஷன் காயில் வந்து உள்ளேயே ஒரு அந்த ஸ்பார்க் ப்ளக் மாற்ற அடாப்டரும் சேர்ந்து வந்துடும்.
இப்போ இதை கலத்தும் போது வந்து நம்ம எது எதுக்கு கலத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம கரெக்டாக மைண்டில் வச்சுக்கணும். இது வந்து ரெண்டாவது சிலிண்டருக்கும் மூணாவது சிலிண்டருக்குமே ரெண்டுமே ப்ளக் பண்ணுற மாதிரி வந்துடும். இக்னிஷன் காயில் கூடயே சேர்ந்து ஒன்று ப்ளக் பண்ணுறது, இன்னொன்று அதுலேருந்து தனியாக ஒன்று வரும். அதே மாதிரி இன்னொன்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றாவது சிலிண்டருக்கும் நாலாவது சிலிண்டருக்கும் வரும். இதோட ஃபயரிங் ஆர்டர் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இக்னிஷன் காயிலை வந்து ரிமூவ் பண்ணும்போது இந்த கனெக்டரை வந்து இதில் ப்ரெஸ் பண்ணிட்டு தான் இழுக்கணும். இல்லைன்னா அந்த கனெக்டர் டேமேஜ் ஆகிடக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் 3 ஒயர் வரும். சென்டரில் வர்றது பார்த்திங்கன்னா எர்த்து, இந்த ரெண்டு சைடு வரக்கூடிய ஒயர் பார்த்திங்கன்னா சிக்னல் அப்படிம்பாங்க. 12 வோல்ட்டு கட்டாயி கட்டாயி வரும். அதனால தான் அந்த சிலிண்டர் வந்து ரெண்டாவது மூணாவது சிலிண்டருக்கும் கரெக்டான ஃபயரிங் போகும். பேட்ரி டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னா பேட்டரியை ரிமூவ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது தெரியாமல் பட்டுச்சுனாலும் ஷார்ட் சர்க்யூட் ஆகிட்டு இருக்கும். இப்போ ப்ளக்கை கலத்தியாச்சு. ப்ளக்கை கலத்தும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கலத்தணும். இல்லைன்னா த்ரெட்டில் உள்ளே விழுந்துட்டுனா அவ்வளோதான். திருப்பி எடுக்கும்போது அந்த ஹை டென்ஷன் கேபிளே உள்ளே வச்சுட்டு அப்படியே எடுத்துக்கலாம். உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே இழுத்தோன்னா வெளியே வந்துடும். பார்த்திங்கன்னா ப்ளக்கு வெளியே வந்துட்டு ப்ளக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்க பாருங்க. இது பார்த்திங்கன்னா 16 mm length bit, spark plug கலத்துறதுக்குள்ள special tool. இந்த பிட்டை போட்டு தான் கழுத்தி லூஸ் பண்ணணும். ரொம்ப டார்க்கில் கழுத்திடக்கூடாது, வேறு கட் ஆகிட்டுனா வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இதே மாதிரி நம்ம 4 ப்ளக்கையும் கலத்தி எடுத்து செக் பண்ணிக்கிட வேண்டியதான். எந்த ப்ளக்கு ரொம்ப டேமேஜாக இருக்குன்னு பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த ப்ளக்லாம் வந்து கருப்பு அடிச்சிருக்கு. இப்போ வண்டியில் போட்டிருக்க ஸ்பார்க் ப்ளக் பார்த்திங்கன்னா NGK, நம்ம போடுறது பார்த்திங்கன்னா பாஸ் கம்பெனியோடது. ரெண்டுமே நல்ல பிராண்டு தான். NGKல கூட டூப்ளிகேட் வரும், இது பாஸ் கம்பெனிலே டூப்ளிகேட் வராது. இப்போ பாருங்கள், பழைய ப்ளக்குக்கும் இந்த ப்ளக்குக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதோட எட்ஜு எந்த அளவுக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள், சென்டரில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா அப்படியே தேஞ்சிட்டே வரும், கரோசன் ஆகிட்டே வரும். ஹை கரண்ட் போகிறதுனால எரிஞ்சிட்டே வர்றதுனால அது இதாகிட்டே வரும். அது லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இது மேலே மேலே போக போக கரண்ட் கரெக்டான லெவல் கிடைக்காது. அதனால தான் அந்த மைலேஜ் கிடைக்காத கம்பளம் வந்து கேஸில் ஓடும்போது டப்புன்னு வெடிக்கிறது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். இப்போ இந்த புது ப்ளக்கை நம்ம ரீப்ளேஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்காது, பிக்கப் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்பார்க் ப்ளக்கை கலத்துறதுக்கு மட்டும் கொஞ்சம் நம்ம ஃபியூஸ் பாக்ஸை வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கிடணும். அது மட்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். மற்ற வண்டியோட இந்த வண்டி கொஞ்சம் ஸ்பார்க் ப்ளக்கை கலத்துறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக தான் இருக்கும். ரொம்ப கம்மியான ஸ்பேஸில் நம்ம கலத்தி இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்திங்கன்னா 4 ஸ்பார்க் ப்ளக்கையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த ஹோலில் எதுவும் டஸ்ட்டு கிஸ்ட்டு உள்ளே விழுந்துடக்கூடாது. அப்படியே நம்ம புது ஸ்பார்க் ப்ளக்கை மாற்றிட வேண்டியதான்.
ஸ்பார்க் ப்ளக்கை அப்படியே உள்ளே தள்ளி விட்டுட்டு அப்படியே நம்ம டைட் பண்ணிடலாம் ஈஸியாக. மொதல் இது மட்டும் நம்மளுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இந்த ஃபியூஸ் பாக்ஸில் வர்றதுனால. கை டைட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் டார்க்கில் வச்சு டைட் பண்ணால் அது டைட்டானது நம்மளுக்கு தெரியும், ஃபீல் ஆகும். அதோட விட்டுறணும். அதுக்கு மேலே டைட் பண்ணால் கட் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது ஸ்பார்க் ப்ளக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அவ்வளோதான். ஒன்று பார்த்திங்கன்னா இக்னிஷன் காயில் மாட்டும் போதே ப்ரெஸ்ஸிங் ஆயிரும் ஸ்பார்க் ப்ளக் கூட. இன்னொன்று வந்து நம்ம மேனுவலாக நல்லா அமுக்கி விட்டுக்கணும். டொப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும். 10 mm நட்டை போட்டு நல்லா டைட் பண்ணிடணும்.
கனெக்டரை கரெக்டாக லாக் பண்ணிடணும். இந்த மாதிரி டொப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும். Dynamo fuse, ignition fuse, battery fuse, blower fuse, ரேடியேட்டருக்கு வரக்கூடிய ஃபேன் ஃபியூஸு எல்லாமே இதில் தான் இருக்கும். அதில் வர்றது ஃபுல்லாக லைட்டிங்கு அந்த மாதிரி இது ஈசிக்குள்ளதெல்லாம் அங்கே வரும். டேஷ்போர்டு கீழே மெயின் ஃபியூஸ் பாக்ஸ் தான். இதில் வாட்டர் ஹீட்டர் எதுவும் படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி தான் தண்ணியை வச்சுலாம் க்ளீன் பண்ணக்கூடாதும்பாங்க. இந்த சென்சார் வண்டி ஃபுல்லாகவே லாஸ்ட்டு பேட்ரி மாட்டிட வேண்டியதான். ஃபைனலாக எல்லாமே மாட்டியாச்சு. இப்போ வண்டி வந்து நியூட்ரல் பார்த்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இந்த சவுண்டு நின்னதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த இன்ஜின் படம் போட்டதும் பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகிட்டு, அப்போ அந்த ஸ்பார்க் ப்ளக்கு கம்ப்ளைண்ட்னால தான் நம்மளுக்கு அந்த இன்ஜின் படமும் காமிச்சது. இன்ஜின் சவுண்டை பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. ஃபஸ்ட்டு கூட கொஞ்சம் பத பதன்னு இருக்கும். இப்போ ரேஸ் பண்ணுங்கள், ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக கேஸ் மூடுக்கும் மாறிட்டு அந்த இதே இல்லை, ஃபீலே இல்லை, கேஸில் ஓடுற ஃபீலே இல்லை. பெட்ரோலில் எப்படி ரேஸ் ஆகுதோ அதே ரேசிங்கில் இருக்குது.
பக்காவாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பார்க் ப்ளக் மாற்றினதுக்கப்புறம் இன்ஜின் வந்து பக்காவாக ஆகிட்டு நல்லா ஸ்மூத் ஆகிட்டு ஒரு ட்ரையல் கூட போயிட்டு வந்தேன். அந்த கேஸில் ஓடும்போது அந்த டப்பு டப்புன்னு வெடிக்கிறது அந்த ப்ராப்ளமே இல்லை. ஸ்பார்க் ப்ளக்கு கம்ப்ளைண்ட்னாலும் அந்த டப்பு டப்புன்னு வெடிக்கிறது, இந்த வெடி சவுண்டு கேட்குற கம்ப்ளைண்ட்லாம் வரும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வண்டி இன்ஜின் நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you friends.